எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருடம் பயங்கரமான செவ்வாய் தாக்கம் இருக்குது, வெயில் தாக்கம்லாம் இருக்குது. எல்லாரும் இயற்கையான முறையில் உணவு அருந்துங்க, உடலை பார்த்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க, குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி நான் போட்ட ரெண்டு வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிது. அதுக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒன்று, நான் உடஞ்சி போய் ரொம்ப மனசால இருக்கும் வருத்தத்தில் இருக்கும்போது எனக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு குறிப்பிட்ட சில சகோதரியர்கள் சகோதரிகளுக்கும் நாக்கு கொள்ள அது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. எவ்வளோ தண்ணி குடிச்சும் ஒன்றும் இல்லை, இன்னும் அந்த பாதிப்புலேருந்து வரல. பட் இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்து க்ராஸ் பண்ணி போகணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இன்னும் போலீஸ் ஸ்டேஷன் கேஸுங்கெல்லாம் அலைஞ்சிட்ருக்கேன். சரி, இந்த புது வருஷமாவது மே ஒன்றுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி எல்லாருக்கும் நல்லா இருக்கும். எங்கள் அப்பா முருகனையும் என் பாபாவையும் இன்னைக்கு ராம நவமி, ஸோ எல்லாருக்கிட்டையும் வேண்டிக்கிறேன், உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். ஏன்னா எனக்காக தைரியம் கொடுத்து வாழ்த்து சொல்லி ஆதரவு தெரிவித்த நீங்களாம் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருப்பேன். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆயில் வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு அவ்வளோ வரவேற்பு. I am so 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 happy. இந்த ஆதரவு எனக்கு எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு வேண்டிக்கிறேன். என்னோட உணவு பழக்க வழக்க வீடியோக்கள் எல்லாமே வந்து சின்ன வயசுல நான் கடைபிடிச்சது, இன்னும் என் வீட்டில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதான் போட்டுட்ருக்கேன். ஆயிலை பற்றி சொல்கிறேன், அதுக்கான சில குறிப்புகளையும் கொடுக்குறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க எந்த ஆயில் ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணணும், அதுக்காகவும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆல்மண்ட் ஆயில் போட்ட வீடியோ எல்லாரும் வந்து நல்லா சொன்னீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கு நன்றி. நான் கடைசியாக எல்லாரையும் தனித்தனியாக பேர் சொல்லி சொல்கிறேன். ரெண்டாவது வந்து நான் வந்து வீடியோ இன்றைக்கி எடுத்து இன்றைக்கே போஸ்ட் பண்ணுறதோ இல்லை இன்றைக்கி எடுத்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறதோ கிடையாதுங்க. நானும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கண்டென்ட் வந்து யோசிக்கிறது இல்லை, ஆன் the ஸ்பாட்டில் என்ன தோணுதோ, நான் வீட்டில் ரெகுலராக என்ன செய்யறேனோ அதெல்லாம் வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி வச்சுப்பேன். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுப்பேன். எனக்கு எடுத்து கொடுக்கறதுக்குலாம் ஆள் கிடையாது. செல்ஃபி ஸ்டிக்கு அங்கங்கே வச்சு ஆங்கிள் பார்த்து அந்த ஆன் the ஸ்பாட்டில் கிடைக்கிற மைண்ட் செட் அண்ட் ப்ரெசன்டேஷன் தான். சரி, இப்போது அந்த கோல்டு கம்ப்ரெஸ் ஆல்மண்ட் ஆயில்னு ஒன்று விற்கிது, அதுதான் ஃபேஸுக்கு போடணும். நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த பஜாஜ் ஆல்மண்ட் ஆயில் வந்து ஹேருக்கு தான் சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, உண்மையாலுமே நான் தெரிவிச்சுக்கிறேன், அக்ரி பண்ணிக்கிறேன். ஹேருக்கு மட்டும் இல்லைங்க, ஃபேஸுக்கும் போடல. நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக போட்டுட்ருக்கேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போவும் வீட்டில் செக்கு ஆட்டின ஆயில் தான். ஏன்னா என்னோட குக்கிங் ஆயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தூக்கு போசியில் போய் தான் எண்ணெயை வந்து வாங்கிட்டு வருவேன். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் டப்பாவில் ஊற்றி எடுத்துகிட்டு போக முடியாததுனால, நான் வெளியூர்லாம் பயணம் பண்ணுறதுனால Johnson and Johnson baby oil வாங்கிட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் அதுவும் ஸ்கின் அலர்ஜி வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுது, என் ஸ்கின்னுக்கு செட் ஆயிடுச்சு. எனக்கு oily skin, heat body, so அதனால் இது எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. செட் ஆகலைன்னா விட்டுடுங்க. நைன்டி பர்சன்ட் இந்த ஆயிலே, அதாவது நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் போய் பார்த்தீங்கனாலே ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் சேர்ந்த மாதிரியே யூஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லா ஆயிலும் வந்திருக்கு. அது பஜாஜ் ஆயில். அதில் பேக் சைடில் டிஸ்கிரிப்ஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது ஸ்கின்னுக்கும் போடலாம்.
இல்லை பஜாஜ் தான் அந்த பிராண்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நிறைய பிராண்ட் இருக்குது. நான் ஒரு சின்ன அங்கே அந்த ஆயில் செக்ஷனில் இருக்கிற ஒரு விஷயத்தையும் நான் கிளிக் ஒரு லேபிள் மாதிரி போடுறேன், அதை படித்து பாருங்கள். பொதுவாகவே ஆல்மண்ட் ஆயில், பாதாம் எண்ணெய் தலைக்கு, ஸ்கேல்புக்கு, ஸ்கின்னுக்கு என்ன மாதிரியான பாடிக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்து கொடுக்குதுன்னு போட்டிருக்கோம். இது முடிஞ்சதுங்க. பெண்கள் கண்டிப்பாக மருதாணியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதில் இருக்கிற மகத்துவம். பாடி ஓவர் ஹீட் ஆனால் மட்டும் இல்லைங்க, மருதாணியில் விளக்கெண்ணெய் வச்சு சூடு பாடிக்கு வைப்பாங்க. நைட்டில் வச்சு தூங்க மாட்டாங்க. காலையில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எனக்கு ஃப்ரீயாக இருக்குன்னா மருதாணி அரைச்சி அதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி வைப்பாங்க. ஹீட் உடனே இதாயிடும். குறிப்பாக ஆண்களுக்கு இந்த டிரைவருக்கெல்லாம் வண்டியில் வேலை பார்க்குறாங்கள, வண்டி ஓட்டுறாங்கள, அவங்களுக்கெல்லாம். இது மட்டும் இல்லைங்க, மருதாணி மகாலட்சுமி, நான் சொன்ன மாதிரி துளசி, வாழை இலை. எங்கள் ஊர் சைடெலாம் வாந்தி எடுத்துட்டாங்க முதல்ல மாசமாக இருக்காங்கன்னா கையில் ஏந்தி கொண்டு போய் வாழை மரத்துக்கடியில் ஊற்றுவாங்க. வாழையடி வாழையை வம்சம் தழைக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கு எந்த மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, மருதாணி வந்து சுக்கிரனுக்கு உகந்தது பெரியவங்க சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் அதிபதியே சுக்கிரன். இது வந்து கோன் மருதாணிக்கு கணக்கில் வராதுங்க, இலை தான். நீங்கள் இலைய நேச்சுரலாக அரைச்சி உங்கள் கையில் வச்சிங்கன்னா ஆறு நாள் உங்கள் கையில் கலர் மாறாது. ஆறு நாளும் மரணம் உங்ககிட்ட நெருங்காது. அது மட்டும் இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பொண்ணு பிறந்த உடனே பொட்டு வச்சு நல்ல பெரிய பொட்டா வச்சு அழகு பார்க்குறோம், திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு, அதுதான் லட்சணமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் கை நிறைய வயிற்றுக்கு வந்தோன்னா வளையல் போட்டு அந்த பொண்ணை சீவி சிங்காரிக்கிறோம். தலைக்கு ஜடமட்டை வைக்கிறோம். ஜடமட்டையில் என்ன இருக்குதுங்க? பூ, தலை நிறைய பூ வைக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஐம் பொன் சேர்ந்த ஐம்பொன் சேர்ந்த நகையை போடுவாங்க. குறிப்பா கோயம்புத்தூர் சைடு ரெண்டு விரலுக்கும் போடுவாங்க, மதுரை சைடு ஒரு விரலுக்கு போடுவாங்க. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, இரும்பு அஞ்சு பொருளும் கலந்த கம்பி ஒன்று வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் கட்டை விரலுக்கு பக்கத்து விரல மாட்டி விடுவாங்க. அந்த பக்கத்து விரல்ல இருக்கிற நரம்பு நேரா கர்ப்பப்பையில போய் கனெக்ட் ஆகிறதுனால அந்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டாலே குழந்தை பெற்றுக்கிற தகுதி வந்துருச்சுன்னா யூட்ரஸை வந்து டைட் பண்ணும் அந்த இதுன்னு சொல்லிட்டு நடக்கிறப்ப ரொம்ப இறுக்கி பிடிக்கும். அப்போ அந்த கர்ப்பப்பைக்கு நல்ல ஒரு எதிர் எதிர் அது எதிர்மறை சக்தி ஏதோ கிடைக்குன்ற மாதிரி பெரியவங்க அந்த காலத்துல மாட்டி விடுவாங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, பாக்குறவங்க எல்லாம் பெண்கள் தானே, நீங்களும் தாயா இருப்பீங்க. நீங்க எல்லாம் வயசுக்கு வந்தப்போ உங்க வீட்டுல சீரெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காலைல வந்து தாய் மாமா ஓலை குடிசை கட்டுற மாதிரி அதையும் மாட்டி விடுவாங்க. காத்து கருப்பு அண்டிடக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு போற பிள்ளையா இருக்கட்டும், காலேஜுக்கு போற பிள்ளையா இருக்கட்டும். அப்ப அதுக்கு பேர் மெட்டிங்களா? அது வந்து நமக்கு எப்படி கிடைச்சது? ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் பொட்டு சின்னதாக வைக்கலாமேன்னு. கண்டிப்பாக சிஸ்டர், நான் தப்பாக எடுத்துக்கல. என்ன என்னை வந்து ரொம்ப நீங்கள் ரசிக்கிறீங்க, அதனால சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் எந்த உடை உடுத்துறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டு வச்சுப்பேன். எனக்கு எப்போவுமே தலை நிறையா இத்தினூண்டு பூ கொடுத்தாலும் பிடிக்காது. நான் இப்போ வந்து முடியெல்லாம் கட் பண்ணிட்டேன். அப்போல்லாம் நல்லா சுருட்ட முடி இடுப்பு கீழே இருக்கும். இப்போ நான் இருந்த ஃபீல்டுக்காக அயன் பண்ணுறது, ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுறது, சுருட்ட முடி வந்து நிறையா ஹேர் ஸ்டைல் பண்ண முடியாது.
நீல முடி வந்து இவ்வளோ பெருசு வளருங்க. ஆனால் சுருட்ட முடி ஒரு நாளைக்கு இத்துரும் நூடுல்ஸ் மாதிரி சுருண்டு சுருண்டு வரும். ஸோ அதனால் பண்ணது. இப்போ வந்து அந்த பக்குவம் வந்ததுனால ஏன்டா பண்ணணும்னு தோணும். பட் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னவோ அதை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போவும் வெள்ளை முடியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் டையெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அப்படியே மேக்கப் பண்ணிட்டு போகிறேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தேவைப்பட்டால் ஏதாவது கலரிங் பண்ணிக்கலாம்னு தோணுச்சுன்னா பண்ணுவேன். பட் இப்போ எதுவுமே கெமிக்கல் கிடையாது. நான் எந்த உடை போடுறேனோ, சிலதில் இப்போ டீ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு டீ ஷர்ட்டு, ஒரு ட்ராக் பேண்ட்டு, ஒரு கொண்டை ஒன்று, ஒரு ஷூ ஒன்று போட்டு அலைவிடுங்க. அதுக்கு நான் பொட்டே வைக்க மாட்டேன். வீட்லேயே இருக்கிறோம் இல்லைங்களா, வெய்ய காலம், அடுத்து எங்கே போகிறோம், மனசும் சந்தோஷமாகவே இருக்காது, ஏதாவது திங்கிங் வேலை, அதனால இந்த நைட்டிலேயே சுற்றுறது. அப்போது காலைல எந்திரிச்சா குளிச்சோமா, விளக்கேற்றணுமா, பூஜை பண்ணுவோம், சமைச்சோமா, வெறும் நெத்தியோட மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு பொட்டு வச்சு எப்போவுமே என்ற நெத்தியில குங்குமம் மட்டும் இல்லாமல் இருக்காதுங்க. நான் இப்போ மாற்றிக்கிறேன். ஸோ பொட்டு, வளையல், மெட்டி, பூ எல்லாமே பிறந்த வீட்லேயே நமக்கு எல்லாம் கொடுத்துட்றாங்க. இது கணவரால் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. திருமங்கலம் கண்டிப்பாக ஆண்கள் இது கட்டியே ஆகணுங்க. அதுக்கப்புறம் நிறைய செவ்வாழை, நிறைய கொய்யாப்பழம், இந்த மாதிரி நிறைய பழங்கள் சேர்த்துக்கணும். இப்போ ஜிம்முக்கு போகிறேன், ஃபிட்னஸ் மெயின்டைன் அந்த கால ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கும் போய் பாருங்கள், மாட்டு வண்டி ஓட்டுறவங்கலேருந்து, கட்டட வேலை செய்கிறவங்கலேருந்து, ஹோட்டலில் டீ கடை வேலை செய்கிற கூட தொப்பை இருக்கும். இவங்களுக்குலாம் உடம்பு பார்த்தீங்களா எவ்வளோ இரும்பு மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற வேலை, அதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ண சொல்ல. இன்றைக்கி ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும் அன்றாடம் வீட்டில், உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஏசி ரூமில் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற கல்ச்சரில் கூட நான் எந்த வீட்டில் கீழே தானங்க மோஸ்ட்லி சாமான்கள் போட்டு உட்காந்து சாப்பிடுவேன். நீங்கள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பெண்கள் குறிப்பாக தெரிஞ்சு இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக சுற்றி உள்ளவங்க இதை பார்க்குறவங்க சொல்லி கொடுங்க. நம்மளாம் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஆறு மணிக்கு டியூஷன் போயிட்டு வந்து ஏழு மணிக்கு தெருவே சுற்றிக்கிட்டு விளையாடுவோம். என்ன கொடுத்தாலும் தெரிச்சிடும், நாலு வாட்டி கக்கூஸ் போயிடுவோம், விளையாண்டுக்கிட்டே இருப்போம். சாப்பிட்டுட்டு வந்தும் ஓடி பிடிச்சி விளையாடுவோம், வயிற்று வலிக்கும், ஆய் ஓடிடுவோம். கரெக்டுங்களா? அப்போ என்னன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் பாடியில இருந்தது, சாப்பிட்டதெல்லாம் செரிச்சுது. சின்ன பிள்ளை தான் நான் கல்லை கொடுத்தாலும் கரையும்னு சொல்றதுக்கான பல முறை கல்லை திங்கணுங்கிறதுக்காக இல்லைங்க. ஸோ நம்மளுடைய உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்துச்சு. இன்றைக்கும் நைட் ரெண்டு மணிக்குனா நான் சமைச்சு உட்காந்து சாப்பிடுவேனுங்க. எனக்கு வந்து அது இருந்த பயமெல்லாம் கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது, பிபி கிடையாது, சுகர் கிடையாது. என்ற வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்கு, நமக்கு வரணுங்கிறதுல நம்மளுடைய அன்றாடம் வாழ்க்கையில இருக்கிற நடைமுறை பழக்க வழக்கங்களை நம்ம கரெக்டாக பயன்படுத்தினாலே நமக்கு பெரும் நோய் நம்மளை நெருங்கவே நெருங்காது. அன்னைக்கெல்லாம் வீட்டில் ரொம்ப வசதியாக இருந்தாலும் மோட்ரு போட்டு கிணத்துலேருந்து தண்ணி இறைப்போங்க, பம்பு செட்லேருந்து தண்ணி வருங்க. ரெட்டை குடம் போட்டு தலையிலையும் இடுப்புலையும் தூக்கி சுமந்துக்கிட்டு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தான் தண்ணிக்கு நடந்திருக்கிறோம். வசதியான வீட்டில் கூட கிணத்துலேருந்து இறச்சிட்டு வரணும், மோட்ரு வந்து ஒரு தொட்டியில தான் இறங்கும், அந்த தொட்டிலேருந்து மொண்டுட்டு வந்து வீட்டில் ஊற்றுவோம். அந்த குடம் போட்டு இடுப்புல அவ்வளோ வேலை இருந்துச்சு. இன்றைக்கி ஜிம்மில் போய் ஏசி ரூமில் லட்சக்கணக்கிலையும் ஆயிரக்கணக்கிலையும் பணத்தை கட்டி அதையை தூக்குறேன் இதையே தூக்குறேன். நான் என்ன சொல்கிறேன், இப்போ வீட்டில் அப்பார்ட்மெண்ட் கல்ச்சரில் சுற்றி பைப் இருக்குங்களா, படிக்கட்டில் ஏறி இறங்கி நடங்க. நிறையா வந்து வாக்கிங்காக இருக்கட்டும், வெயிட்டு தூக்குறதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க. இப்படிலாம் பண்ணும்போது இயற்கையாகவே உங்கள் பாடி வந்து நல்லா செட் ஆகும். குழந்தை கருத்தரிப்புக்கு இயற்கை முறையிலே உங்களுக்கு பிரசவமாகும். கண்ட கருமத்தையும் பார்த்து செலவு பண்ணாதீங்க. நல்லா வந்து பிராய்லர் கோழியை திங்காதீங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழியில கூட ஊர் சைடில் நம்ம கண்ணு முன்னாடி கிடைக்கிறது தான். மீதி எல்லாமே கலப்படம். நிறைய காடை சாப்பிடுங்க. காடையை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சும்மா வெறும் சோத்தை வடித்து நல்ல பெப்பரை போட்டு தூக்கெல்லாம் வறுத்து விட்டு சின்ன வெங்காயத்தை தள்ளி போட்டு சமைச்சு பரட்டி சாப்பிடுங்க. இல்லை ரசத்தை வச்சு வறுத்து சாப்பிடுங்க. காடை முட்டையை பயன்படுத்துங்க. இதுக்கெல்லாம் எனக்கு ப்ரொமோஷன் கிடையாதுங்க. ஸோ அதனால ஸோ இவ்வளோ பழக்க வழக்கங்கள் இருக்குது. நிறைய கீரை, பருப்பு வகை, நான்வெஜ் சாப்பிடாதவங்க கீரை, பருப்பு வகை, பயிர் வகைங்க எல்லாம் குழம்பு வச்சு காய்கறி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. தண்ணி தயவு செஞ்சு நிறையா குடிங்க. இப்போ காலமும் மாறி போச்சு, நேரம் கா வெயிலும் ரொம்ப இதாக இருக்குது. அப்போல்லாம் மூணு மாதம் வெயில் அடிக்கும், மூணு மாதம் மழை பெய்யும், மூணு மாதம் குளிரும், மூணு மாதம் காற்றடிக்கும். இப்போ என்ன எது நடக்குதுன்னு ஒன்றும் எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. நம்மளே ஒரு அறகுறை. இன்னைக்கு கொரோனானால முக்கால்வாசி வீட்டில் பெரியவங்க எல்லாத்தையும் இழந்துட்டோம். பத்தாததுக்கு முதியோர் இல்லத்தில் வேற கொண்டு போய் விட்டுறோம். அப்புறம் நமக்கு இருக்கிற பொக்கிஷமெல்லாம் இல்லை இல்லைங்களா? சரிங்க, இதெல்லாம் போகட்டும். ஆண்களுக்கு இயற்கை முறையில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இல்லை அவங்க உடல் உறவை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள முதல்ல ரெண்டு பேரும் அன்பாக மனசு விட்டு பேசுங்க. இன்னைக்கு கல்ச்சர் நிறையா மாறினாலும் மறைஞ்சு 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 உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழாதீங்க. கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ மாற்றிக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிங்க. அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு விஷயம் விட பெட்டராக இன்னொரு விஷயம் இது வாழ்க்கை கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக இடுப்பில் அருணா கயிறு கட்டுறதா இருக்கட்டும், ஆண்கள் வந்து இரு நேரமும் குளிக்கணும். பெண்கள் எப்படி பாத்ரூம் போனாங்கன்னா அவங்களோட ப்ரைவேட் பார்ட்டை வாஷ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஆண்கள் கம்பல்சரி யூரின் போன உடனே வாஷ் பண்ண ஆரம்பிக்கணும். கண்ட இடத்துல போகக்கூடாது, இதனால இன்ஃபெக்ஷன் ஆகும், உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, தயவு செஞ்சு பெண்கள் தலை சீவுனவுடனே முடியை கண்ட இடத்துல தூக்கி போடாதீங்க. சின்ன வயசுலலாம் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறப்ப உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, தலையை சீவி விட்டுட்டு அந்த முடியை எடுத்து சுருட்டி உங்களுக்கு சுற்றி போட்டு தூண் துப்பி தூக்கி போடுவாங்கல்ல, அதை நீங்களும் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கும் அதை பண்ணுங்க. கண்டவங்க பார்க்கறதுல முடியை தூக்கி போடாதீங்க. என்ன கெட்ட விஷயங்கள் முடியில ஓதி ஆஹ் நசமா போயிடுவா, அழிஞ்சு போயிடுவான்னு காலடி மண்ணெல்லாம் எடுத்து அந்த முடியை போட்டு பண்ணாலே நிறைய அது இருக்குதுங்க, நிறைய இருக்குது. அப்புறம் முடி அலையிற மாதிரி நம்ம அலைவோம், நம்ம முடி காத்துக்கு எங்கெல்லாம் அலையுதோ அந்த மாதிரி அலைவோம். உங்களுடைய ரோமத்துல இருந்து வெளியில வர விஷயங்களை சேஃப்டியா வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல வீட்டுல சீப்புல முடிய வச்சு வைக்காதீங்க, எடுத்து கையோட தூக்கி போடுறதுக்கு பாருங்க. நெகங்கள் வெட்டுங்க. அழகுக்கு வளர்க்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஷார்ப்பாவது பண்ணுங்க.
ஆண்களும் சரி நகங்கள் கண்டிப்பாக வெட்டணும். இன்னைக்கு கொரோனா மாதிரி நிறைய அடுத்தடுத்து பறவை காய்ச்சல் அது இதுன்னு வந்துட்டு இருக்கு. வெயிலுக்கு வந்து அம்மா போடுதுங்க, மறந்துடாதீங்க. நம்ம என்னதான் சின்ன வயசுல ஊசி போட்டிருந்தாலும் இந்த அம்மா போடுற விஷயம் இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது. நிறைய பனங்கற்கண்டு, பால், மோரும் நிறைய கொடுங்க. குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வீட்டில் நம்ம ஃபோட்டோ வச்சு இது எங்கள் அப்பத்தா, இது எங்கள் ஆத்தா, இது எங்கள் தாத்தா, இது எங்கள் தாதி, இது எங்கள் நானி, இது எங்கள் பாட்டி, இது எங்கள் பெரிய அப்படின்னு நம்ம உறவை சொல்கிறதுக்கு நம்ம சந்ததிகளுக்கு நம்ம நல்ல வாழ்க்கையை கொடுப்போம். இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகத்திலையும் கடவுளா நீங்க தான் உங்க குடும்பத்தை பார்த்து. ஸோ பெண்களுக்கு மீறின எந்த சக்தியும் கிடையாது. உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம். பாசத்துக்கு நம்ம ரொம்ப ஏங்குறோம். ஸோ ஒரு வாழ்க்கையில இறுகி பிடிச்சி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க உண்மையா இருந்தும் நிறைய வாய்ப்புகள் கொடுத்தும் அந்த வாழ்க்கை உங்களை ஏத்துக்கல, உங்களை ஏமாத்துதுன்னா தூக்கி போடுங்க, தைரியமா இருங்க. அதே போல நிறைய சேமிப்பை கத்துக்கோங்க. தயவு செஞ்சு யாரும் கூகுள் பே யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நிறைய பெண்கள் மருதாணி வைங்க, கோன் போகாதீங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து என்னோட டைரியில் நான் என்ன எழுதி வைப்பேனோ, நான் என் வீட்டில் என்றாலும் என்ன வாழ்க்கை வாழ்றேனோ அதை வந்து என் டைரியாக யூடியூபாக வச்சுக்கிறேன். எனக்கு யாரும் இல்லைங்க, சொந்த பந்தம் பெருசாக இல்லை, எல்லாம் தாண்டி வந்து உட்காந்துருக்கேன். நீங்கள் தான் எனக்கு சொந்தமாக கிடச்சிருக்கீங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபருக்கு அப்புறம் ஒரு நேம் மாத்திரதா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுக்குள்ளே ஒரு சின்ன ப்ராப்ளம், அது என்னென்னு உங்களுக்கே தெரியும். அதுலேருந்து வர்றதுக்கே இன்னும் டைம் பத்தலை. அதுக்குள்ளே நான் சொன்ன டைமும் கிராஸ் ஆகி போச்சு. அதனால் இப்போ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ஏதாவது யோசிக்கலான்ட்டு இருக்கேன். பட் நான் எடுத்து வச்ச கண்டென்ட்டும் யூஸ் பண்ண லோகோலேருந்து பேர்லேருந்து எல்லாமே அப்படியே இருக்குது. மேபி நம்ம ஒரு விஷயம் இப்போ பண்ணுறோம், தள்ளி போகுதுன்னா அதை விட பெட்டராக நம்ம செய்ய போகிறோம். கடவுள் வந்து பெரிய நல்ல குட் பெரிய ஆஃபராக கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் காத்துட்ருக்கேன். உங்கள் சப்போர்ட்டோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ ஹேர் ஆயில் விற்கிறாங்க, மறுபடியும் ஏமாந்துடாதீங்க. அந்த ஆயில் இந்த எண்ணெய், வெறும் எண்ணெயை மட்டும் போட்டால் மூ ஸோ இப்போ வெறும் ஆயில் மட்டும் வாங்கி தேய்ச்சா மூளை வளராது, சாரி முடி வளராதுங்க. மண்டையில் மூளையும் இல்லை முடியும் இல்லை. என்ன பண்ணுறது? ஒருத்தங்க வியாபாரத்துக்காக பண்ணுறாங்க, உடனே அதை வாங்கி நம்ம தேய்க்கிறோம். மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போறீங்க. கூகுள் பே யூஸ் பண்ணாதீங்க. கை நிறைய வளையல் போடுங்க. நீங்கள் என்ன ட்ரெஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை ப்ரெசன்டேஷனோட காட்டுங்க. ரொம்ப அழகா இருங்க, சிரிங்க, நிறைய தண்ணி குடிங்க, மனசை விட்டு பேசுங்க. யாரையும் எதிர்த்து பேசி அதிகாரமாக வாழ வேண்டாம், அதுக்காக அடிமையாகவும் வாழ வேண்டாம். ரெண்டாவது, தயவு செஞ்சு நிறைய இன்டேக்காக எடுங்க. அப்போதான் உங்கள் ஸ்கின்னு, உங்கள் ஹேரு, உங்கள் நெயில்லாம் வளரும். அப்புறம் நம்ம நிறைய சமைக்கிறோம், தண்ணியில் வேலை பார்க்குறோம், கண்டிப்பாக நெயில டேமேஜ் ஆகும். உழைக்கிறோம், சிஸ்டமில் வேலை பார்த்தாலும் நெயில் போகும். போய் நெயில் ஆர்ட்டுக்கெலாம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறத விட நிறைய இயற்கைக்கு கடல மாவு, பைத்த மாவு அதெல்லாம் வாங்க நேரம் இல்லைனாலும் டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு நமக்கு என்ன பண்ணலான்னு உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. அடுத்த பதிவில் என்ன என்ன வாங்கக்கூடாது வாங்கணும்னு சொல்கிறேன். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வெட்டி வேறு, வெந்தயம், முயல் ரத்தம்லாம் வாங்கி எங்கள் அம்மா தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சுருப்பாங்க. அதுவே போதுமே செக்கெண்ணெயில் வாங்கி போடுறதுக்கு. இப்போ ஒரு ஹேர் ஆயில் வாங்கணுமா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அப்படி ஹேர் ஆயில் போட்டு பண்ணணும்னா ரஜினிக்கு தெரியாததா சொல்லுங்க? எனக்கு தெரியலைங்க. அப்புறம் செய்வனா பண்ணணும்னா நானே நாளைக்கு செய்வனா பண்ணி அடுத்த சிஎம் நான் தாங்க அப்படின்னு உட்காந்துருப்பேனே. ஆனால் கண்டிப்பாக கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது, பத்திரமா இருக்கணும், சேஃப். பெண்கள் உங்களை நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுக்கான நேரம் ஒதுக்குங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி போடுங்க. நாளைக்கு செத்து போயிட்டா. அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நேற்று நான் ஒரு மாப்ஸ்டிக்கெல்லாம் வாங்கி போட்டிருந்தேன். எங்கள் வீட்லிங்க காலைல எந்திரிச்சோன்னே முதல்ல எங்கள் அம்மா போய் கொல்லை வாசலில் தான் திறப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து வாசலை கூட்டி தொளிச்சு கோலம் போட்டு, அது நில வாசலை திறந்து கோலம் போட்டு, அப்புறம் வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வாசலை விளக்கேற்றிடுவாங்க. அதே போல் பொழுதானாலும் விளக்கேற்றிடுவோம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுங்க, நிறைய அந்த குப்பையை கொண்டு போய் கொட்ட மாட்டோம். செவ்வாய் வெள்ளி காசு கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து அஞ்சலை டப்பா, கடுகு டப்பா, அரிசி டப்பா எல்லாம் காசு போட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் மகாலட்சுமி வாசங்க. காசெல்லாம் ஏறி வருங்க. எங்கள் அப்பத்தா இல்லைங்க, அது அது வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா காசெல்லாம் வந்து பெரிய நம்ம உண்டியல், பேங்க் அப்படிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த மண் சட்டியில். இன்னொன்று எங்கள் அம்மம்மா அப்போல்லாம் சீட்டு போடுவாங்க காசு சேர்த்துறதுக்கு. சீட்டுக்கு பேர் என்ன வைப்பாங்க, எங்கள் அம்மம்மாவுக்கு எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க ஒரு ஆம்பளை பையன் வச்சுக்கோங்களேன், ஆறு பேருங்க. ஆனால் என் என்ற மேலே ரொம்ப பாசம். நான் தான் எங்கள் அம்மம்மா கிட்ட வளர்ந்தேன். என் பேரு கூட சீட்டுக்கு பேர் வைக்காது, குப்பை தொட்டின்னு வைக்குங்க. அதெல்லாம் அவங்க பெரியவங்களுக்கு குப்பை தொட்டியில் சேர மாதிரி சேரும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பிஸ்கெட்டு தகர டப்பா இருக்கு பார்த்தீங்களா, அதுல தான் பத்து ரூபாயா இருந்தாலும் அஞ்சு பைசாவா இருந்தாலும் பத்து பைசாவா இருந்தாலும் நோட்டா இருந்தாலும் போட்டு வைப்பாங்க. அப்படி லட்சுமி சேருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு மூலையை மட்டும் சுத்தம் பண்ணாமல் வைங்க, எல்லாம் தொடச்சி வைக்கக்கூடாது. ஈர துணியெல்லாம் வந்து நடு வீட்டுல போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயம். பெண்கள் தீட்டானாலும் வீட்டில் வந்து நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் தீபம் ஏற்றலாங்க. தீப நெருப்புக்கு தீட்டு கிடையாது. அருட்பெரும் ஜோதி சாமி போட்டோ கிட்ட போய் ஏத்துறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா தனியாக விளக்குக்கு மட்டும் ஒன்று வைங்க, மாடத்துல விளக்கேற்றி வைங்க. ஜோதி மட்டும் எப்பவுமே வாழ்ற வீட்டுல எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஆனா எனக்கு இந்த ஒரு மாசமா வீட்டுல விளக்கேற்றவே முடியலைங்க, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அப்படி இருண்டு போன மாதிரி. அதனால என் சகோதரி, என் தோழிகள் ஆகிய அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ற சகோ, கண்டிப்பா விளக்கேத்துங்க. விளக்குக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜோதிங்கிறது ஒரு சுடர். வீட்டுல வந்து வாழ்ற வீட்டுல சுடர் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆஹ் தீட்டு கிடையவே கிடையாது. இப்ப இறந்து போனாங்கல்ல, காரியம் பண்றோம்ல, விபூதி பூசிக்கிறோம், விபூதிக்கும் தீட்டு கிடையாது. அவ்வளோ நல்லது. சிவனுக்கு, முருகனுக்கு, எந்த சாமியா இருந்தாலும் விபூதி வச்சுக்கலாம், விளக்கு ஏற்றலாம்.
பாய் படுக்க ஒன்று தான் கடவுளுக்கு ஒத்துக்காதுங்க. குளிக்காம கூட கோயிலுக்கு போகலாம். அதுக்கு மட்டும் இல்லைங்க, கன்னி தீட்டும் ஆகாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, உக்கர தெய்வங்களுக்கு ரத்தக்காவு, அதாவது தீட்டோட போகிறப்ப அந்த ஸ்மெல் வந்து அந்த சாமிக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போக போக பதிவில் சொல்கிறேன். மறுபடியும் ஆயிலை வாங்கி ஏமாறாதீங்க, க்ரீமை வாங்கி ஏமாறாதீங்க. நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, சுற்றி உள்ளவங்களும் நல்லா வச்சுக்கோங்க, நல்ல எண்ணத்தை வளர்ப்போம். இந்த கலியுகத்துலேயும் கடவுளாக எல்லா பெண்களும் சக்தியாக ஒன்று கூடி நம்ம வம்சத்தை காப்பாற்றுவோன்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். சகோஸ் டேக் கேர். எனக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்க. ஆ நேற்று அந்த மாப்ஸ்டிக் போட்டிருந்தப்போ ஒரு சிஸ்டர் செல்வி செல்விரா சம்திங் ஏதோ நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அவங்க எல்லாரும் என்ன, அவங்க அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களை மாதிரி எல்லாரும் பணக்காரங்களா கிடையாது. நினச்சி பாருங்க, உங்கள் மனசு தொட்டு உட்கார்ந்து பாருங்க, தெரிஞ்சே எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு கிளாத்தாக இருக்கட்டும், ஆன்லைனில் ஷாப் பண்ணாதீங்க, ஜிபே யூஸ் பண்ணாதீங்க, இதுக்கெல்லாம் தான் சொல்கிறது. அதுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். திடீர்னு நீங்கள் பாருங்கள், எதிர்பார் இன்சூரன்ஸ் போடுங்க கம்பல்சரி. எனக்கு கரெக்டாக மார்ச் மூணாந்தேதி இன்சூரன்ஸ் முடிஞ்சுதுங்க. சரி பார்க்கலாம், இப்போ இந்த பொருளாதார சூழ்நிலை சரியில்லை, வேலையும் இல்லை, நம்ம பார்க்கலாங்கிறதுக்குள்ளே ஏப்ரல் பதினெட்டு பெரிய இடி வந்து விழுந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு மூன்று லட்ச ரூபாய் இப்போ வந்து செலவு. அவ்வளோ போராடிட்டு இருக்கேன், மன உளைச்சல். அதில் உங்களை மாதிரி சொந்தங்கள்லாம் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க எதையோ ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு வெறும் வீடியோவில் வரதை மட்டும் வச்சுட்டு நான் இப்படி தான் நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி, ஸ்பெஷல் thanks Suresh and இன்னும் ரெண்டு மூணு சகோதரிகளுக்கெல்லாம். ஏன்னா எல்லாரும் நான் வீடியோ போட்டோன்னே என்ன கமெண்ட்ல வந்து கேட்டீங்க. இவங்க மட்டும் தனியாக என்னோட இன்பாக்ஸில், என்னோட இன்ஸ்டா பேஜ்லேயும் மெசேஜ் தனியாக பண்ணாங்க, ஆறுதல் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக முதல்ல நான் சுரேஷை மீட் பண்ணுறதுக்கான எல்லா எஃபர்ட்டையும் எடுக்க போகிறேன். உங்களுக்கு பதிவை போடுறேன், அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். ரொம்ப பேசி அழுக்க விரும்பலை. பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. குழந்தைங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்கள் பெண்கள் பத்திரமா இருங்க. உங்கள் கணவரை ரொம்ப பத்திரமா பார்த்து.